Tamil menu அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் இருந்தால் அந்த ரெசிபி எடுத்திருந்தேன். நிறைய ஏகப்பட்ட ரெசிபினா போட்டிருந்தாங்க. ஆனால் எனக்கு இந்த பட்டர் சிக்கன் மசாலா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எண்ணெயை ஊற்றி பண்ணால் சிக்கன் குழம்பு வந்துடும், பட்டர் ஊற்றி பண்ணால் பட்டர் சிக்கன் மசாலா வந்துரும்னு சொல்லி லியான்றவங்கள ஏமாற்றிட்டு இருந்தேன். இப்போ தான் அதோட இன்க்ரீடியன்ட் ரெசிபி எல்லாம் பார்த்துட்டு, ஓ இதான் பட்டர் சிக்கன் மசாலாவா, இப்படி தான் பண்ணணுமா, இதோ பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் க்ரீம், நட்ஸு, அது இதுன்னு எல்லாம் வாங்கிட்டு வந்து களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த வத்த பொடினா எங்கள் வீட்டில் எங்கே இருக்குன்னு அன்றைக்கி தான் கண்டுபிடிச்சேன். இல்லாட்டி தான் எங்கள் அம்மா பொடியை வச்சே ஓட்டிக்கிட்டு இருப்பேனே. இந்த சிக்கனை லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு உள்ளே போட்டால் நல்லா ஜூஸியாக இருக்கும். நாங்கள் அதே மாதிரி போட்டால் அவ்வளோ சாஃப்டாக ஏதோ மாத்திரை போட்ட மாதிரி டப்பு டப்புன்னு வாய்க்குள்ளே போயிடுச்சு. நானுமே நல்லா வந்துருந்துச்சு. அந்த கடைசி வீடியோவில் அவங்க நீங்களும் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதோட மீனிங் நான் சமைக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படியோ ஸ்டார்ட் பண்ணேன், ஆனால் அது கடைசியாக முடிக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக காலையில், மத்தியானம், நைட்டுன்னு எல்லாத்துக்கும் நான் அதை வச்சு தான் சாப்பிட்டேன். ஒரு நாள் நான் ஆஃபீஸ்க்கு லஞ்சே எடுத்துகிட்டு போக மாட்டேன். ஆனால் தெய்வ புண்ணியத்துக்கு எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுனால அதை நான் எனக்கும் கொண்டு போனேன். So thanks to that channel.